ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புரட்டாசி மாதத்தோட மூணாவது சனிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். போன வாரமே நான் சொல்லியிருந்தேன், மூணாவது சனிக்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷலான சனிக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, இப்போ பாருங்கள், சுவத்தில் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையோட சுவரில் வந்து இந்த மாதிரி நாமம் போட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் அதெல்லாம் கூட வரைவாங்க. ஆனால் நான் வந்து நாம கட்டியிருக்கேன் இல்லையா, அதில் வந்து நல்லா தண்ணி விட்டு லிக்விட் பண்ணி அதுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த சுவத்தில் வந்து நாமம் வந்து வரைகிறேன். இது எதுக்காக இந்த மாதிரி செஞ்சாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்றத நான் சின்ன வயசில் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து பெருமாள் கும்பிட்றது வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். அது வந்து வருஷத்தில் அந்த புரட்டாசி மாதத்துக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் வீட்டில் பூஜைகள் பண்ணுவாங்க. அப்போது இந்த சுவத்தில் வந்து நாமம் போடுறது வந்து எதுக்கு அப்படின்னு நான் கேட்கும்போது, ஆனால் எங்கள் வீட்டில் நாம கட்டிலாம் வச்சு போட போடுவாங்க தான், நாம கட்டி வச்சு போடுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி துத்தி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலைய வந்து நல்லா அந்த சுவத்தில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த நாமமும் இந்த பக்கம் சங்கு சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு வரைவாங்க. இப்போ எதுக்கு நான் இதை நாமம் போட்டு பூஜை பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எதுக்குன்னா, எப்போவுமே வந்து நம்ம பெருமாள் பக்தியில் வந்து அவருக்கான பிடிச்ச விஷயங்களை எந்த அளவுக்கு நம்ம வந்து உள்வாங்கி பூஜைகள் செய்கிறோமோ இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த அளவுக்கு அவர் வந்து சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். அதாவது நரசிம்ம அவதாரத்தில் வந்து தூணில் பிளந்துக்கிட்டு தான் வந்து அவர் வருவார். அதனால் வந்து நம்ம சுவத்தில் வந்து பெருமாளோட அந்த நாமமும் சங்கு சக்கரம் இதெல்லாம் வரைஞ்சோம்னாக்கா அவர் அந்த சுவர்லேயும் பெருமாள் வந்து குடிக்கொண்டு நமக்கு அருள் பாலிக்கிறார் அப்படின்றத தான் நம்ம முன்னோர்கள் வந்து நாமம் போட்டு அதுக்கப்புறம் சங்கு சக்கரம் வரைஞ்சி பூஜைகள் செஞ்சாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட என்னென்னா, முற்காலத்தில் வந்து அதாவது கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா, அதுக்கு பின் பின்னாடி அதாவது அறுபது வருஷத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா எல்லாராலையும் பெருமாள் படம் வாங்க முடியாது. இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயும் நல்ல ஒரு வசதியாக வாழ்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பெருமாள் படம் வச்சு பூஜைகள் வந்து செய்கிறாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து பெருமாள் படம் வாங்குறதுக்கு எல்லாராலையும் முடியாதுன்றதுனால தான் அந்த மாதிரி சுவரில் வந்து நாமம் சங்கு சக்கரம் வரைஞ்சி பூஜை செஞ்சு தான் சொல்லுவாங்க. அதுதான் உண்மைன்னு கூட நினைக்கிறேன் நான். எனக்கும் அப்படி தான் தோன்றுறது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து வெள்ளை பொங்கல் வச்சு தான் நான் வந்து தழுகை போட்டேன். நான் சக்கரை பொங்கல் செய்யலை. இது வந்து ஒவ்வொரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க.
எங்கள் அம்மா வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் தான் செய்வாங்க. நான் வந்து இங்கே வெள்ளை சாதம் பண்ணி ஒவ்வொரு வருஷம் நான் ஒவ்வொன்றா மாற்றிப்பேன். ஒரு தடவை சக்கரை பொங்கல் செய்வேன், ஒரு தடவை இந்த மாதிரி வெள்ளை பொங்கல், அந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்வேன். இந்த வருஷம் வந்து வெள்ளை பொங்கல் தான் செய்யணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் வெள்ளை பொங்கல் வச்சு பச்சரிசி பொங்கல் செஞ்சு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் விட்டு, அதான் தளிகை சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் செஞ்சுருக்கேன். தயிர் விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக அதில் வெல்லம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழத்தையும் வந்து நம்ம கையாலே நல்லா கொஞ்சம் அந்த வாழைப்பழத்தை வந்து துண்டு துண்டாக மாற்றி நம்ம அந்த பொங்கலில் வச்சுட்டு அதுதான் வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக இந்த பூஜையில் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மாவிளக்கு வந்து பிடிச்சோம் இல்லையா, மாவிளக்கு வந்து எல்லா வாரமும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் நாலு வாரமே வந்து மாவிளக்கு நான் செ போட்டுட்டு தான் இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டிலலாம் அந்த மாவிளக்கு போடுற பழக்கம்லாம் இல்லை. ஆனால் எ இங்கே நான் வந்து பூஜைகள் ஆரம்பித்த பிறகு நான் மாவிளக்கோடு தான் புரட்டாசி பூஜை வந்து செஞ்சு செய்யறது. அதுக்கப்புறம் இந்த மூணாவது சனிக்கிழமை வந்து எவ்வளோ ஸ்பெஷலுன்னா, நம்ம ஆடி மாதத்துலேயும் பாருங்கள் மூணாவது வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அதே மாதிரி தான் புரட்டாசியில் வர இந்த மூணாவது சனிக்கிழமை வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாராம் பெருமாள். அன்னைக்கு யார் யார் வீட்டிலலாம் நம்மளை வந்து கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்றாங்களோ அந்த வீட்டுக்கெலாம் அவர் தேடி போய் பக்தர்கள் கொடுக்குற அந்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கிறதா ஒரு ஐதீகமாகவே நிறைய கிராமப்புறங்களையும் சரி நகரத்துலேயும் சரி எல்லா இடங்கள்லையும் எல்லார் வீட்லேயும் சில பேர் மூணாவது வாரம் மட்டும்தான் இருப்பாங்க அந்த விரதம், நான்வெஜ்ஜு சாப்பிடாம புரட்டாசியில் மூணாவது சனிக்கிழமை முடிச்சுட்டு அதோட அந்த விரதத்தையும் முடிச்சிடுவாங்க. அப்படியும் இந்த வந்து சனிக்கிழமை பூஜை வந்து நிறைய பேர் எடுத்து செய்வாங்க. அந்த மாதிரி தான். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, புரட்டாசி சனிக்கிழமையில் நிறைய காய்கறிகள் வந்து பெருமாளுக்கு வந்து படையல் போடணும். அதாவது எவ் எவ்வளோ தூரம் நம்ம காய்கள் வந்து பொரியல் பண்ணி இந்த இலையில வச்சு சாமி கும்பிட்றோமோ அவ்வளோ தூரம் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணேன்னா, எல்லா ஏழு வகையான காய்கள் போட்டு ஒரு சாம்பார் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் அவியல், பொரியல், வறுவல், அதுக்கப்புறம் கூட்டு தான் பண்ணல. ஆனால் ஆறு வகையான காய்கறிகள் வந்து பொரியல் செஞ்சு நான் வந்து பெருமாளுக்கு பூஜை செஞ்சேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தாங்க ஆகும். நம்ம வந்து பக்தியில் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு கடவுளுக்காக அன்பாக நம்ம நம்மளோட நேரத்தை ஒதுக்கி நம்மளோட எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி அந்த சமையலுன்ற விஷயம் வந்து அவ்வளோ ஈஸியானது கிடையாது. பகவானுக்கு செய்யும் போது இன்னும் நம்ம, ஏன்னா நம்ம வீட்டு சமையல் செய்யும் போது உப்பு இருக்கா உரப்பு இருக்கா அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் இந்த மாதிரி பூஜைக்கெலாம் செய்யும் போது பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே எச்ச செ எச்ச பண்ணி ச அதாவது அதை டேஸ்ட் பண்ணி நம்ம சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது அதனாலேயே என்னமோ தெரில, எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். அந்த டேஸ்ட்டும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமையலில் வந்து இப்போ பெரிய பெரிய சமையல்லாம் நம்ம செய்ய போகிறதில்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக கொஞ்சம் தான் செய்ய போகிறோம். அப்போது செய்யும் போது அதையே நம்ம கடவுளுக்காக நினச்சி செய்யும் போது இன்னும் அது டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். நமக்கு நல்லது ஒரு கடவுள் மூலியம் கடவுளுக்கு செய்கிற ஒரு பலன் வந்து அதிகமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கள் வீட்டிலலாம் நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா செய்கிற சமையல் அப்போல்லாம் நல்ல நாளெல்லாம் வந்ததுன்னா வடை பாயாசம் செய்வாங்க இல்லையா, அப்போ வந்து நான் வந்து வடை வேணும்னு கேட்பேன். ஆனால் கொடுக்கவே மாட்டாங்க. அப்போது அப்போ வந்து கோவமாக வரும். ஏதோ நான் சொல்கிறது வந்து ஒரு பத்து வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் வந்து நமக்கு விவரம் தெரியும், இருந்தாலும் நம்ம கேட்போம் வடை எனக்கு கொடு கொடுன்னு. ஆனால் கொடுக்க மாட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு வந்து பக்தின்ற விஷயத்த கண்டிப்பாக சின்ன வயசில் இருந்தே வந்து நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வளர்ந்த பிறகு நம்ம குடும்ப சூழல்னு வரும்போது அதை வந்து பயன்படுத்திக்க முடியும். இப்படிலாம் சொல்லி கொடுத்து தான் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நமக்கு வந்து இவ்வளோ நேர்த்தியாக செய்யறதுக்கு காரணம் வந்து நம்ம வளர்ந்த சூழ்நிலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் அதோட இந்தந்த கடவுளுக்கு இதை இதை பிடிக்கும்னு சொல்லி நமக்கு இன்றைக்கி தாங்க நிறைய யூடியூப் இருக்குது, நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க. ஏன் நான் கூட இந்த வீடியோஸில் இவ்வளோ சொல்கிறேன். ஆனால் எதுவுமே தெரியாத அந்த நாள்லேயே வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வரும், அந்த சனி சனிக்கிழமையை வந்து நம்ம பயன்படுத்தி பூஜைகள் செஞ்சு நம்மளோட ஆன்மீக, அதாவது ஆன்மீக பலம் நமக்கு என்னது ஆன்மீக விஷயங்கள் வந்து நமக்குள்ளே வந்து அதை வந்து எப்படி நம்ம மேன்மைப்படுத்திக்கணுன்ற விஷயத்த நம்மளோட முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு வழி வந்து இந்த பூஜை தான். அதை தான் நான் எடுத்துப்பேன் அந்த விஷயத்த. இப்போ வந்து எல்லா பூஜைக்கு ரெடியானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து வெளியிலேருந்து நம்ம சாமி கும்பிட்டுன்னு வரணும். வெளியில இருந்து நம்ம கற்பூரம் ஏற்றி கோவிந்தா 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 அப்படின்ற கோவிந்தா முழக்கத்தோட நம்ம வாசல்லேருந்து இந்த மாதிரி கற்பூரம் ஏழு கற்பூரம் வச்சு நம்ம வந்து இது பூஜை செய்ய போகிறோம் பெருமாளுக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஏன் ஏழு கற்பூரம் வச்சு நம்ம வந்து பெருமாளை உள்ளே கூட்டிகிட்டு வரோன்னா, அவர் ஏழு மலைக்கு நடுவில் இருக்கார் இல்லையா திருப்பதியில். திருப்பதியில் இருக்கிற பெருமாளை தான் வந்து நம்ம புரட்டாசி மாதத்தில் நம்ம வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு வந்து படையல் போட்டு அவரோட அருளை நம்ம வாங்கிக்கிறதா ஒரு ஐதீகத்தோடு தான் இதை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் ஏழு கற்பூரம், ஏழாவது கற்பூரம் வந்து நம்ம சாமி கும்பிட போகிற இலையில வந்து முடிச்சிடணும். அப்படி தான் நாங்கள் வந்து அன்றைக்கி ஒரு ஒன்று இருபது, அதாவது அன்றைக்கி வந்து ஒன்றரை மூணு இல்லையா யமகண்டம், அதனால் வந்து அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து படையல் போட்டுட்டோம். கண்டிப்பாக இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த ராகுகாலம் யமகண்டம் அதெல்லாம் வந்து பார்த்து தான் வீட்டில் வந்து பூஜை பண்ணணும். நீங்கள் அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி தான் சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது கரெக்டாக டைம் பார்த்து தான் பூஜை பண்ணுவாங்க. இப்போது இவ்வளோ வகையான பிரசாதங்கள் பெருமாளுக்காக செஞ்சாச்சு. இப்போ ஏழாவது கற்பூரம் நம்ம பூஜை அறைக்கு நேராக இருக்கிற இலையை முன்னாடி வச்சு நம்ம வந்து படையல் போட்டுடணும். எப்போவுமே சா பூஜையில் வந்து தேங்காய் உடைக்கணும். தேங்காய் உடச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து பூஜை முடிஞ்சவுடனே எல்லாருக்கும் வந்து அந்த துளசி தீர்த்தம் வந்து இந்த சனிக்கிழமை பூஜையில் முக்கியமாக இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்க கையில் வாங்கி நம்ம அதை சாப்பிட்ணும். அதுதான் வந்து பூஜையோட நிறைவு. அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்களும் சனிக்கிழமை பூஜை பண்ணிங்களான்றதை கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்க, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.